செவ்வாய் பெயர்ச்சி முதல் தரமான ராஜயோகத்தை யாருக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா அது மேஷ ராசிக்குத்தான் முழுவதுமாக பொருந்தும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷராசிக்கு ராசியாதிபதி மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியே இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு கடகத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசம் கேம்ப் போட்டு வக்கரமடைந்து நீசம் அடைந்திருந்தார். சரி, கடகத்தை விட்டு அப்புறம் சிம்மத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது நல்லது செய்வாரான்னு பார்த்தா சிம்ம ராசி மண்டலத்தில் கேது என்ற ஒரு கிரகம், அதாவது பாம்புடன் சேர்ந்திருந்தார். அதற்கப்புறம் அவர் கன்னிராசி மண்டலத்தில் இருந்த பொழுது கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. ஆனால் ஆறாம் இடம் அப்படிங்கிறது இந்த செவ்வாய்க்கு ஒரு நல்ல வீடாக இருந்தாலும் கன்னிராசி மண்டலத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது சனி பகவானின் உக்கிர பார்வையும் வக்ரமான பார்வை.